ஒரு காலத்தில் ஒரு சிறிய கிராமத்தில் சார்ஜ் என்ற ஒரு சிறுவன் வாழ்ந்து கொண்டிருந்தான். அவனுக்கு காலணிகள் இல்லை, புதிய ஆடைகள் இல்லை. அவன் சட்டை கிழிந்திருந்தது, கால் சட்டையில் துளைகள் இருந்தன. ஆனால் சார்ஜுக்கு உள்ளுக்குள் ஒரு பெரிய கனவு இருந்தது. அவன் தினமும் 5 கிலோமீட்டர் நடந்து பள்ளிக்கு சென்றான். பாதம் வலித்தது, பாதையில் கற்கள், தூசு நிறைந்திருந்தது. ஆனாலும் அவன் ஒரு நாளும் தவறாமல் நடந்து பள்ளிக்கு சென்றான். கண்டுபிடிப்பாளராக ஆக வேண்டும் என்று கனவு கண்டான். மக்களுக்கு உதவக்கூடிய ஒன்றை உருவாக்க வேண்டும் என்றான். அவன் தாயார் சந்தையில் வெள்ளை கிழங்கு விற்பவர். அவர்களின் வீடு எப்போதும் இருளில் இருந்தது. அதனால் அவன் தாயாருக்கு சூரியனை பயன்படுத்தி ஒரு விளக்கை உருவாக்க வேண்டும் என்று தீர்மானித்தான். அவன் குப்பையிலிருந்து கம்பிகள், பழைய ரேடியோ, வேலை செய்யாத பேட்டரிகள் ஆகியவற்றை சேகரித்தான். இரவில் அமர்ந்து அவற்றை கொண்டு விளக்கு செய்ய முயற்சித்தான். ஆனால் முதல் முயற்சியில் பேட்டரி புகைவிட்டது, காகிதமோ எரிந்துவிட்டது. இரண்டாவது விளக்கு சார்ஜாகவே இல்லை. மூன்றாவது விளக்கு பள்ளியின் அறிவியல் போட்டிக்கு செல்லும் வழியில் உடைந்து விட்டது. அப்போது வகுப்பு குழந்தைகள் அவனை நையாண்டி செய்தனர்.
நீ உங்க அம்மா மாதிரி வெள்ளைக்கிழங்கு விற்கலாம். நீ எதையும் செய்ய முடியாது. நீ உங்க அம்மா மாதிரி வெள்ளைக்கிழங்கு விற்கலாம். நீ எதையும் செய்ய.
சார்ஜ் மனம் உடைந்தான். அழ வேண்டும் போல இருந்தது. ஆனால் அவன் நிற்கவில்லை, சோர்ந்து போகவில்லை. இரவில் அவன் இறைச்சி கடைக்கு சென்று பழைய நாளிதழ்களை வாங்கி படித்தான். சிறந்த கண்டுபிடிப்பாளர்களின் கதைகளை வாசித்தான். பழைய ஒரு புத்தகத்தில் குறிப்புகள் எடுத்தான். கிராமத்தில் இருந்த ஒரு அனுபவம் வாய்ந்த முதிய மின்சார வல்லுநரிடம் சென்று கேள்வி கேட்டான். முதியவர் அவனை பார்த்து,
நீ கற்றுக்கொள்ள வேண்டும் என்று ஆசைப்படுகிறாயா?
என்று கேட்டார்.
ஆம், எங்க அம்மாவுக்கு உதவ வேண்டும்.
முதியவர் புன்னகைத்தார்.
அப்படியெனில் ஒருபோதும் நிறுத்தாதே.
சார்ஜ் தொடர்ந்து முயன்றான். பழைய விசிறிகளில் இருந்து இரும்புகள், குப்பைகள், பாகங்கள் எடுத்து வேலை செய்தான். உணவை குறைவாக சாப்பிட்டான். கைகள் எப்போதும் அழுக்காக இருந்தது. கண்கள் சோர்ந்து போனது. ஆனால் உள்ளத்தில் தீப்பொறி இருந்தது. ஒரு நாள் பள்ளி தலைமை ஆசிரியர் வந்து,
குழந்தைகளே, கேளுங்கள். அடுத்த வாரம் ஒரு பணக்கார வணிகர் நம்ம பள்ளிக்கு வருகிறார். அவர் பெரிய பரிசு தரப்போகிறார். அவர் கண்டுபிடிப்பாளர்களை தேடுகிறார்.
என்றார். முழு வகுப்பு உற்சாகமடைந்தது.
ஒரு பணக்கார
என்று கேள்வி எழுந்தன.
வணிகர் வந்தார். கையில் தங்க கடிகாரம், பக்கத்தில் கேமரா.
ஒரு புத்திசாலி குழந்தையை தேர்வு செய்ய வந்திருக்கிறோம்.
என்றார். சார்ஜ் அமைதியாக பின் இருக்கையில் அமர்ந்திருந்தான். அப்போது அவனது தோழி மாயா வந்து மெதுவாக சொன்னாள்.
மீண்டும் முயற்சி செய் ஜார்ஜ். இதுதான் உன் நேரம்.
சார்ஜ் தன் கைகளை பார்த்தான். வேலை செய்யும் போது கீறல்கள், காயங்கள் எல்லாம் இருந்தது. ஆனால் அந்த வலியை பார்த்து நின்று விடவில்லை. இன்னும் முயற்சி செய்யணும் என்று மனதில் உறுதி பண்ணி கொண்டான். அன்று இரவு அவன் மீண்டும் உழைத்தான். பழைய கம்பிகள், உடைந்த கண்ணாடி, வேலை செய்யாத பேட்டரி, இவை அனைத்தையும் திருத்தினான், சோதித்தான், காத்திருந்தான். விளக்கை ஒரு மணி நேரம் எரிந்தது. 2 மணி நேரம், 4 மணி நேரம் அது வேலை செய்தது. அவன் அதை பெட்டியில் வைத்து மறுநாள் பள்ளிக்கு சென்றான். அந்த வகுப்பில் குழந்தைகள் தங்கள் கண்டுபிடிப்புகளை காட்டினர். ஒருவர் ஓவியம் காட்டினார், மற்றொருவர் ஒரு சிறிய விளையாட்டுக்கார். பிறகு சார்ஜ் நடுங்கிய கைகளுடன் எழுந்தான்.
இது என் சோலார் விளக்கு.
விளக்கை போட்டான். அறை முழுவதும் ஒளிர்ந்தது. வணிகர் அருகே வந்து, இந்த பாகங்களை எங்கே பெற்றாய் என்று கேட்டார்.
குப்பையில இருந்து.
என்றான் சார்ஜ். வணிகர் சற்றே அமைதியாக இருந்து புன்னகைத்தார்.
இதுதான் நாங்கள் தேடியது.
சார்ஜ் பரிசை வென்றான். பெரிய பத்திரிகையில் அவன் பற்றி செய்தி வந்தது. குப்பையிலிருந்து வெளிச்சம் கொடுத்த ஏழை சிறுவன். அந்த வணிகரின் நிறுவனம் அவனுக்கு பெரிய பள்ளியில் படிக்க உதவித்தொகை வழங்கியது. மிக முக்கியமாக சார்ஜின் சிறிய சூரிய விளக்கு கிராம வீடுகளில் பயன்படுத்தப்பட்டது. குழந்தைகள் இரவில் படிக்க முடிந்தது. அம்மாக்கள் சமையல் செய்ய முடிந்தது. சார்ஜ் தொடர்ந்து உருவாக்கி கொண்டே இருந்தான். இந்த கதையிலிருந்து நாம் கற்றுக்கொள்ள வேண்டியது, வாழ்க்கையில் பலர் ஒருமுறை, இருமுறை, மூன்றுமுறை விழுந்து விடுவார்கள். மக்கள் சிரிப்பார்கள், உன்னால் முடியாது என்பார்கள். ஆனால் வெற்றி பெற்றோர் ஒருபோதும் வீழாதவர்கள் அல்ல. வெற்றி பெறுவோர் எத்தனை முறை வீழ்ந்தாலும் மீண்டும் எழுபவர்கள். உன் கனவு இன்னும் நடக்கவில்லை எனில் கவலைப்படாதே. மக்கள் உன்னை குறை கூறினாலும், வாழ்க்கை கடினமாக இருந்தாலும், நீ மனதின் ஆழத்தில் நம்பிக்கையுடன் மீண்டும் முயற்சி செய்தால், நீ நினைப்பதை விட நீ வலிமையானவன் என்று உணர்வாய். பெரிய விஷயங்கள் தேவையில்லை, பெரிய பணம் தேவையில்லை. தேவையான ஒன்றே ஒன்று, கைவிடாமல் தொடர்ந்து செல்ல வேண்டும். எத்தனை முறை விழுந்தாலும் எந்திரி, கண்ணீரை துடைத்துவிட்டு உடனே சரி செய்து மீண்டும் தொடங்கு. ஏனென்றால் வாழ்க்கையில் மிக சக்தி வாய்ந்த வார்த்தை, நான் எந்த சூழ்நிலையும் கைவிட மாட்டேன். NeverGiveUp. நீ கைவிடாமல் தொடர்ந்து சென்றால் ஒரு நாள் யாரோ வந்து இதுதான் நாங்கள் தேடியது சொல்வார்.
தேடியது. எப்போதும் முன்னேறிக் கொண்டே இரு. உன் கனவுகள் கொண்டே இருக்கட்டும்.
கதை பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க நண்பர்களே, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் நல்ல கதையை சந்திப்போம் நண்பர்களே.